அதில் திருப்தி அடைய மாட்டான். சாப்பாடு வழங்குகிற பொழுது மட்டும்தான் போதும் என்ற வார்த்தையே வந்து மனிதன் மட்டுமல்ல எல்லா ஜீவராசியும் போதும் என்ற வார்த்தையே சாப்பிடுகின்ற பொழுது மட்டும்தான் சொல்லும். ஏன்னா வயிற்றில் எவ்வளோ இடம் இருக்குதோ அவ்வளோதான் சாப்பிட முடியும். அதுக்கு மேலே குண்டா நிறைய சாதம் இருந்தால் கூட அவ்வளோ சாதத்தையும் சாப்பிட முடியாது. அதை தான் சொல்லுவாங்க, நமக்கு என்ன ருணம் இருக்குதோ அதை தான் நம்ம சாப்பிட முடியும். உடம்பெல்லாம் எண்ணெயை பூசின்னு உருண்டாலும் உடம்புல எவ்வளோ மண் ஒட்ட முடியுமோ அவ்வளோதான் ஒட்டும். ஆறுலாம் தண்ணியாக போனால் கூட நம்ம தாகத்துக்கு எவ்வளோ தண்ணீர் குடிக்க முடியுமோ அவ்வளோதான் குடிக்க முடியும். அப்படி தானத்திலே சிறந்தது அன்னதானம் என்று சொல்லுவார்கள். அதுதான் போதுன்ற எண்ணத்தை உலகத்தில் எல்லா உயிருக்கும் வழங்கும் சாப்பாடு மட்டும்தான். பாரதத்தில் கர்ணன் எல்லா தானமும் செய்தான், ஒரே தானத்தை மட்டும் செய்யலை. அன்னதானத்தை கர்ணன் வந்து செய்யலை. அப்படி அன்னதானத்தை செய்யாத பொழுது பாரத போர்லாம் முடிந்து பதினேழாவது நாள் சண்டையில கர்ணன் இறந்து அவன் செய் புண்ணியத்தை பகவானுக்கு கர்ணனானவன் தானமாக கொடுத்து பகவான் கருடாழ்வார் தரிசனம் கொடுத்து அதை கண்டு கழித்து விண்ணுலகம் போய் சேர்ந்தான். விண்ணுலகம் போய் சேர்ந்த பிறகு பசி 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 பசின்னு அலறான். பசி பசி என்று அலறுகின்ற பொழுது தர்மராஜாவும் அங்கே செல்லுகின்றார். தர்மராஜா பாரத போர் புரிந்து முப்பத்தி ஆறு வருஷம் மண்ணுலகத்தை ஆண்டான். முப்பத்தி ஆறு ஆண்டுகள் கழித்து விண்ணுலகத்துக்கு புறப்பட போறார். பாரத போர் நடக்கின்ற பொழுது தர்மராஜாவுக்கு வயது அறுபத்தி ஆறு. அதற்கு பிறகு முப்பத்தி ஆறு ஆண்டுகள் மட்டுமே வாழ்கிறார். ஆக தர்மராஜாவுடைய வயது நூற்றி இரண்டு வருஷம்தான் இந்த மண்ணுலகத்திலே வாழ்ந்தார். கலியுகம் பிறந்ததன் உடனே பகவான் சொல்றார், தர்மராஜா உடி உனக்கு இந்த உலகத்துல வேலை இல்லை, புறப்படுன்றார். கலியுகம் பிறந்ததை எப்படி தர்மராஜா கண்டுபிடித்தார்னா, ஒருத்தன் விளை நிலத்தை இன்னொருத்தனுக்கு வித்துட்டான். வாங்கினவன் நிலத்தை உழுகிற பொழுது அவனுடைய நிலத்திலே ஒரு புதையல் கிடைக்குது. அந்த புதையலை நிலத்தை வாங்கினவன் என்ன பண்ணா, நிலத்தை தனக்கு விற்றானே அவனிடத்தில் எடுத்துக்கொண்டு சொல்லுகிறான், அண்ணா இந்த புதையலானது நீங்க எனக்கு விற்றீர்களே அந்த நிலத்துல தான் கிடைத்தது. நான் நேற்று தானே இந்த நிலத்தை எனக்கு சொந்தம் என்று வாங்கினேன், உங்களிடத்துல பணம் கொடுத்து. இது உங்க மூதாதையர் யாரோ உங்களுக்காக புதைத்து வைத்த புதையல், இது உங்களை தான் சேரணும், அதனால் நீங்க இதை எடுத்துக்கோங்கன்னு சொல்றோம். அதுக்கு நிலத்தை கொடுத்தவன் சொன்னான், எப்போ உனக்கு இந்த நிலத்தை நான் உனக்கு கிரயமாக எழுதி கொடுத்துட்டனோ இந்த நிலத்துக்கு மேல இருக்கிறதும் உனக்கு தான் சொந்தம், நிலத்துக்கு உள்ள இருக்கிறதும் உனக்கு தான் சொந்தம், இது எனக்கு சொந்தம் இல்லப்பான்னு நிலத்தை வித்தவன் சொன்னான். உடனே நிலத்தை வாங்கினவன் சொன்னான், இல்லைன்னா இது உனக்கு தான் சொந்தம். நிலத்தை வித்தவன் சொன்னான், இல்லை இந்த புதையல் உனக்கு தான் சொந்தம். சரி வா நாம தருமரிடத்திலே போய் கேட்கலாம்னு சொல்லிட்டு தருமரிடத்தில் வருகிறார்கள். தர்மராஜா பார்த்தார், என்னப்பா உங்களுக்கு பிரச்சனைனார். நிலத்தை விட்டுறவன் சொன்னான், ஐயா நான் நேத்தே நிலத்தை வித்துட்டேன், இன்றுதான் இவர் நிலத்தை உழுதுருக்கிறார், அதில் புதையல் கிடைச்சிருக்குது, இந்த புதையல் நிலத்தை விற்ற எனக்கு தான் சொந்தம்னு வந்து இவர் சொல்லுகிறார். நீங்களே சொல்லுங்க, நான் எப்போ நிலத்தை வித்தனோ அதில் இருக்கிற எல்லா பொருளும் இவருக்கு தானே சொந்தம், நீங்களே சொல்லுங்கன்னார் தர்மராஜா. நிலத்தை வாங்கினவன் சொன்னான், என்னதான் இவர் நேற்று தான் எனக்கு நிலத்தை விற்றிருந்தாலும் இதற்கு அதற்கு முன்னால் வரை இவருடைய சொந்தங்களுக்குரிய நிலம், இதில் இவங்க முன்னோர்கள் யாரோ இவருக்காக பயன்படட்டும் என்று புதைத்து வைத்த புதையல், இது எப்படிங்க நான் எடுத்துக்க முடியும், இதை இவருக்கே கொடுத்துருங்கன்னா நிலத்தை வாங்கினவன். நிலத்தை வித்தவன் சொன்னான், இல்லை தர்மராஜா இவருக்கே நீங்க கொடுத்துருங்கன்னு நிலத்தை வித்தவன் சொன்னான். உடனே தர்மராஜா பார்க்கிறார், நம்ம நாட்டில் இவ்வளோ நல்லவங்களா, உங்களுக்கு என்ன நீதி சொல்றதுன்னே எனக்கு தெரியல, ஒரு வாரம் கழித்து வாங்கப்பான்னு சொல்லி அனுப்பிட்டார். தம்பிகளோடு ஆலோசனை பண்ணார். அப்பொழுது தர்மராஜா சொன்னார், ஒரு வாரம் கழித்து அவங்க வருகிற பொழுது ஆளுக்கு பாதி எடுத்துக்கணும்னு சொல்லலாம் நான் இருக்கிறேன்பா, நீங்கள்லாம் என்ன சொல்றீங்கன்னு தம்பிகளிடத்துல கேட்கிறார். சரி அப்படிதான் உங்க எண்ணம் போல சொல்லுங்க நானும் பீம அர்ஜுன் நகுல சகாதேவர் சொல்லுகிறார்கள். ஒரு வாரம் கழித்து விட்டு வாங்கன்னு சொன்னவங்க நாளைக்கு காலையிலே எட்டு மணிக்கெல்லாம் வந்துட்டாங்க தருமரை பார்க்க. தர்மராஜா பார்த்தார், என்னப்பா உங்களை ஒரு வாரம் கழிச்சு தானே வர சொன்னா, என்ன நீங்க இன்றே வந்து விட்டீர்கள்? தர்மராஜா நீதியை நாங்கள் தெரிந்து கொண்டோம், அதனால தான் நாங்களே வந்திருக்கிறோம் உங்களிடத்துல சொல்லலான்னு. என்னதான் நீதி சொல்ல சொன்னீங்க, நீங்களே தெரிந்து கொண்டீர்கள் என்று சொல்லுகிறீர்கள், என்ன இது, நாங்களே தெரிஞ்சுக்கணும். எப்போ அவர் நிலத்தை எனக்கு வித்தாரோ நிலத்துல இருக்கிறது மொத்தம் எனக்கு தான் சொந்தம்னா நிலத்தை வாங்கினவன். இப்போ நிலத்தை வித்தவன் என்ன சொன்னான், நான் நிலத்தை நேற்று தானே இவனுக்கு விற்றேன், முந்தா நாள் வரையும் எனக்கு தானே சொந்தம், முந்தா நாளும் இந்த புதையல் அந்த நிலத்துல தான் இருந்தது அப்படின்ற பொழுது இந்த புதையல் எங்கள் முன்னோர்கள் வைத்த புதையல், இது எனக்கு தான் சொந்தம்னா நிலத்தை வித்தவன். நேற்று நிலத்தை விற்றவன் நிலத்தை வாங்கினவனுக்கு இந்த புதையல் சொந்தம்னு சொன்னான், நிலத்தை வாங்கினவன் நிலத்தை விற்றவனுக்கே இந்த புதையல் சொந்தம்னு சொன்னான். இன்று நிலத்தை விற்றவன் இந்த புதையல் எனக்கு தான் சொந்தம்னு சொல்றான், நிலத்தை வாங்கினவனோ எனக்கு தான் சொந்தம்னு சொல்றான். ஒரே இரவிலே நேற்று ஒரு பேச்சு இன்று ஒரு பேச்சு என்று மாறி மாறி பேசுவதை பற்றி உணர்ந்த தர்மராஜா அதிர்ந்து போய் கண்ணா இது என்னன்னு கேட்கிறார். பகவான் சொன்னாரே, கலியுகம் பிறந்து விட்டது, தர்மராஜா உனக்கு இனிமே வேலை இல்லை, நீ இங்கிருந்து புறப்படுன்னு சொல்றார். அப்படி புறப்படுகிற பொழுது தம்பிகளை அழைத்து கொண்டு, இனி கலியுகம் பிறந்து விட்டது, நம்முடைய சொல்லுக்கு மரியாதை இருக்காது, அதனால் நாம புறப்படலாம்னு சொல்லிட்டு புறப்படுகிற பொழுது தருமே பீமே அர்ஜுன நகுல சகாதேவர் எல்லாரும் புறப்பட்டு வரு. தர்மராஜாவானவே கலியுகம் பிறந்து விட்டது, இனி நம்முடைய சொல்லுக்கு மரியாதை இருக்காது. நாம் இப்பொழுதே விண்ணுலகம் புறப்பட்டு சென்று விடலாம், தம்பிகளே திரௌபதி புறப்படுன்னு சொல்லி புறப்படுறார். துவாபரயுகம் முடிந்து கலியுகம் பிறந்து விட்டது. துவாபரயுகம் முடிந்தது எப்படி தெரிந்தது, கலியுகம் பிறந்தது எப்படி தெரிந்ததுன்னா, இன்று ஒரு வார்த்தை நாளை ஒரு வார்த்தை, பேச்சிலேயே மாற்றி பேசக்கூடிய மனிதர்கள் எங்கே பிறப்பார்கள் என்றால் கலியுகம் தோன்றுகிற பொழுது அந்த கலியுகத்தினுடைய புத்தியிலே முதல் புத்தி தான். இன்று ஒரு பேச்சு நாளை ஒரு பேச்சு, முகத்துக்கு முன்னதாக ஒரு பேச்சு, முதுகுக்கு பின்னதாக ஒரு பேச்சு, இப்படி கொடுத்த வாக்கை காப்பாற்றாமல் இருப்பது, அடுத்து வார்த்தை மாறி மாறி பேசுவது, அதே போல் நல்லவர்கள் போல் நடிப்பது, இதுதான் வந்து கலியுகம் தோன்றியதற்கு ஆதாரமாக அமைந்தது. ஏன்னா துவாபர யுகத்தில் இப்படிப்பட்ட மனிதர்கள் கிடையாது. மாற்றி பேச மாட்டார்கள், மாற்றி பேச மாட்டார்கள், உண்ட உணவை மறக்க மாட்டார்கள், நன்றியை மறக்க மாட்டார்கள். என்னென்றை கொன்றார்க்கு மொய் உண்டா மொய்வில்லை செயலன்றை கொன்ற மலர்க்கென்று வள்ளுவர் பெருந்தகையார் சொல்லுவது போல நன்றியை மறவாமல் இருந்தார்கள். அதனாலதான் செஞ்சோற்று கடனை தீர்ப்பதற்காக துரியோதன பக்கத்திலேயே அவன் செய்வது தவறு என்று தெரிந்து கூட அவனிடத்துல உண்ட உணவிற்கு கடைசி வரை உண்மையாக இருந்து பதினோரு அக்ரோணி சேனை துரியோதன் பக்கத்துல மாண்டது என்றால், ஒரு அக்ரோணி சல்லியன் மூலம் வந்தது, ஒரு அக்ரோணி கண்ணன் கொடுத்து வந்தது, மீதம் இருக்கிற ஒன்பது அக்ரோணியும் அவனிடத்துல சாப்பிட்ட உணவுக்காக அவனுக்காக போரிட்டு உயிரை விட்டது. இப்ப சல்லியனும் அவனிடத்துல உண்ட உணவுக்காக தான் துரியோதனோடு போய் சேர்ந்தான். அதனாலே துவாபர யுகத்திலே நல்லவர்கள் வாழ்ந்தார்கள், நன்றியுள்ளவர்கள் வாழ்ந்தார்கள். கலியுகத்திலே அது இல்லை என்று தெரிந்த பிறகுதான் கண்ணன் சொல்றார், தருமா இனி உன் பேச்சு இந்த கலியுகத்துல செல்லாது, புறப்படு. புறப்படுறார். புறப்படும் போது தர்மராஜா, பீமசேனை, அர்ஜுனை, நகுலே, சகாதேவ, பாஞ்சாலி. பாஞ்சாலி பின்னாடி ஒரு சொறி பிடித்த புழு உதிர்கின்ற ஒரு நாய் புறப்பட்டு போய் கொண்டே இருக்கிறார்கள். கொஞ்ச தூரம் போயிட்டு இருக்கும்போது அந்த பாஞ்சாலி அம்மா தம்மான்னு விழுறான். பீமன் சொல்றான், அண்ணா பாஞ்சாலி விழுறாண்ணா, வேட்டம் திரும்பி பார்க்காத. அவ நாம் ஐந்து பேரும் அவளுக்கு கணவனா இருந்தாலும் நம்ம எல்லாரும் விட மிகுந்த அவளுக்கு அன்பு யாரு மேலன்னா அர்ஜுன மேல. அர்ஜுன மேல நம் அனைவரிடம் இருக்கின்ற அன்பை காட்டிலும் ஒரு மடங்கு அன்பு அவளுக்கு அர்ஜுனன் மேல இருந்ததுனால நம்மை பின்தொடர்ந்து சொர்க்கத்துக்கு வர முடியல. அதனால தான் அவள் கிழ விழறா, அவளை திரும்பி பார்க்காத வான்னு சொல்றார். இன்னும் கொஞ்சம் தூரம் போனதும் சகாதேவன் விழறார். அண்ணா சகாதேவன் விழறாண்ணா, விழட்ட விடு, ஏன்னா நம்ம விட சாஸ்திரத்துல சிறந்தவன் யாரும் இல்லை என்ற ஆணவம் அவனுக்கு. அதனாலதான் அவனாலேயும் சொர்க்கத்துக்கு தொடர்ந்து வர முடியல, விடுகிறான், விழுந்து தொலைவிட்டு விடுன்னார். இன்னும் கொஞ்சம் தூரம் போனதும் அண்ணா நகுல விழுகிறேன் அண்ணா என்றார். விழு விடு, நீ விழறதுக்கு என்ன தெரியுமா காரணம்? குதிரை ஏற்றத்துல உன்னை விட சிறந்தவன் யாரும் இல்லை என்ற ஆணவம். எங்கள் ஐவரிலே நீ அழகானவன், உன்னை விட அழகானவன் என்ற ஆணவம் உனக்கு உண்டு. அதனாலதான் நீ எங்களோட சொர்க்கத்துக்கு தொடர்ந்து வர முடியல, விழுகிறாய், விழுந்து தொலைன்னாரு தர்மராஜா. இன்னும் கொஞ்சம் தூரம் போனதும் அர்ஜுனன் சொல்லுகின்றான், அண்ணா நான் தம்பி அர்ஜுனன் விழுகின்றேன், விழு, நீயும் விழுன்னார். அண்ணா நான் என்ன தவறு செய்தேனா, ஏன்னா என்னால் உங்களோட தொடர்ந்து சொர்க்கத்துக்கு வர முடியலன்னு விழுகிற போது அர்ஜுனன் கேட்கிறான், உன்னை விட சிறந்த வில்லாளி யாரும் இல்லை என்ற ஆணவம் உனக்கு, அதனால அந்த ஆணவம் உன்னை கீழே தடுகிறது, நீயும் விழுன்னார். இன்னும் கொஞ்சம் தூரம் போனதும் பீம விழுகிறான், அண்ணா நான் பீம விழுகிறேன், விழு, உனக்கு உன்னை விட புஜபலம் படைத்தவர் யாரும் இல்லை என்ற ஆணவம் உன்னாலே தொடர்ந்து சொர்க்கத்துக்கு வர முடியல, விழு என்று சொல்லுகிறார். இப்ப தர்மராஜாவும் அந்த சொறி பிடித்த நாயும் தான் செல்லுகிறார்கள் சொர்க்கத்துக்கு. இப்போ சொர்க்கத்தினுடைய கதவு திறக்குது. தேவேந்திர சொன்னார், தர்மராஜா மண்ணுலகத்திலே தர்மத்தின் வடிவமாக வாழ்ந்தவர் நீங்க, பொய் சொல்லாதவர், நல்லவர், சத்தியத்தினுடைய வடிவம், அதனால உங்களுக்கு சொர்க்கத்துல இடம் உண்டு. இந்த உங்க பின்னாடியே வந்திருக்குதே இந்த சொறி பிடிச்ச நாய், இந்த நாய்க்கு சொர்க்கத்துல இடம் கிடையாது, இந்த புற்றுக்களை தள்ளுங்கன்னா தேவேந்திரன். தர்மர் சொன்னாரே, என்னுடைய தம்பிகள் என் மனைவி பாஞ்சாலி எல்லாம் என்னை தொடர்ந்து இவ்வளவு தூரம் வர முடியாம எல்லாரும் அங்கங்க கீழே விழுந்துட்டாங்க, இந்த நாய் மட்டும்தான் என்னை தொடர்ந்து இங்கே சொர்க்கலோகம் வரை வந்திருக்குது, இவ்வளோ தூரம் என்னை வந்திருக்குது இந்த நாய் என்றால் இது யாரை நம்பி வந்திருக்குது? இவர் பின்னாடி போனா இவர் எங்கேயோ ஒரு நல்ல இடத்துக்கு போறாரு, நாம இவர் பின்னாடி போனா அந்த நல்ல இடத்துக்கு போகலாம் என்று நம்பி இது என்னோடு வந்திருக்கிறது. அதனாலே இந்த சொர்க்கத்தை நாய்க்கும் தருவதாயின் நான் சொர்க்கத்துக்குள்ள வரேன், நாய்க்கு சொர்க்கம் இல்லைன்னா நானும் இப்படியே திரும்பி பூமிக்கே போயிருந்தேன் தர்மராஜா. உடனே பின்னதாக இருந்த அந்த நாயை யம தர்மராஜாவே தர்மரை சோதிக்கிறதுக்காக இப்படி சொறி பிடித்த நாயா வந்திருக்கிறார். அவர் சுய வடிவத்தில் நின்ற தர்மா, இந்த இடத்தில் கூட உன்னுடைய தர்ம நிலை தவறாத குணத்தை உலகத்துக்கு காட்டுவதற்கு தான் நானே சொறி பிடித்த நாயாக உன்னை பின்தொடர்ந்து வந்தேன் என்று சொல்லி சொர்க்கலோகத்துக்கு சென்றார்கள். அங்க தேவேந்திர சொர்க்கத்தை சுற்றி காட்டிவிட்டு துரியோதனன் இருக்கிற இடத்துக்கு அழைச்சு போறார். துரியோதனே தங்க சிம்மாசனத்துல உட்கார்ந்துக்கிறான். தர்மர் பார்த்தார், என்ன தேவேந்திரா மண்ணுலகத்தில் இவன் செய்யாத பாவம் இல்லை, இவன் செய்யாத அட்டூழியம் கிடையாது. இவனை நல்ல தங்க சிம்மாசனத்தில் அமர வைத்திருக்கிறாய், என்ன இது? உண்மைதான் தர்மராஜா, இவன் செய்யாத பாவம் இல்லை, செய்யாத அட்டூழி இல்லை. ஆனாலும் உங்களுக்கு எத்தனையோ தீங்கு செய்தாலும் உங்களுக்கு ஒரு பெரிய நல்லது பண்ணியிருக்கிறான். அந்த பெரிய நல்லதுனால உங்களுக்கு இவன் செய்த தீங்கெல்லாம் சரியானதுன்னார். என்ன நல்லது செய்தான்? பதிமூணு வருஷம் நீ காட்டுக்கு போனீங்க, அந்த பதிமூணு வருஷம் உன் தாய் குந்தமாதேவிக்கு சாப்பாடு போட்டு எந்த குறையில்லாமல் வைத்தவன் துரியோதனன். குந்தமாதேவியை அவன் காட்டுக்கு அனுப்பல, நீங்க காட்டுக்கு போகக்கூடாதுன்னு சொல்லி அரண்மனைக்குள்ளே அழைத்து சென்று பதிமூணு வருஷம் காந்தாரிக்கு சமமான இடத்தை கொடுத்து கடைசி வரையிலும் அற்புதமாக நீங்கள்லாம் காட்டில் கஷ்டப்பட்டாலும் பதிமூணு வருஷம் குந்தமாதேவி காட்டில் கஷ்டப்படாமல் நாட்டிலே வைத்த புண்ணியத்திற்காக அவனுக்கு சொர்க்கத்தில் இருக்கிறான். இன்னும் கொஞ்சம் தூரம் அழைத்து கொண்டு செல்லுகின்ற பொழுது கர்ணன் பசி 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 பசின்னு அழுறார். உடனே தர்மராஜா கேட்டார், வாரி கொடுத்த வள்ளல் இவர் கொடுக்காத தானம் இல்லை, என்னுடைய அண்ணனாக பிறந்தவர், இவரை ஏன் இப்படி பசி பசி தவிக்க விடுறீங்க, இந்த கொடூர காட்சியால் பார்க்க முடியலனார் தருமர். உண்மைதான் தர்மராஜா, பொண்ணை தானமாக கொடுத்தார், மண்ணை தானமாக கொடுத்தார், பசுவை தானமாக கொடுத்தார். இரவு நேரத்தில் வந்து கேட்டாலும் இல்லைன்னு சொல்ல மாட்டார், பகல் நேரத்தில் வந்து கேட்டாலும் இல்லைன்னு சொல்ல மாட்டார், தூக்கத்தில் எழுப்பி எனக்கு தானம் கொடுன்னு கேட்டாலும் இல்லைன்னு சொல்ல மாட்டார். எந்த நேரத்திலே வந்து எந்த கிழமையிலே வந்து எந்த ஓரையில வந்து கேட்டாலும் இல்லை என்று சொல்லாமல் வாரி கொடுத்த வள்ளல் கர்ணன். ஆனாலும் கர்ணனே செய்யாத ஒரு தானம் இருக்கிறது. என்ன தானம்? எல்லாருக்கும் எல்லாத்தையும் கொடுத்தாரு, யாருக்கு இவர் சாப்பாடு போடலையே, அன்னதானம் செய்யலையே. இவர் வழங்கிய சொர்ணதானம், கோதானம், பூதானம் எல்லாம் சொர்க்கத்தில் இருக்குது. இவர் யாருக்கு சாப்பாடு போடாதனால இவருக்கு பசியானது இருக்கிறது என்று தேவேந்திரன் சொல்லுகிறார். தர்மராஜா பார்த்தார், ஆயிரம் தான் இருந்தாலும் வாரி கொடுக்கின்ற வள்ளல் கர்ணன் பசி என்று துன்பப்படக்கூடாது, இந்த பசி தீரத்துக்கு இதெல்லாம் ஒரு வழி பண்ணுங்கன்னு சொல்லுகிற பொழுது தேவேந்திரன் சொன்னார், கர்ணா, நீ உன்னுடைய ஆள்காட்டி விரலை எடுத்து வாயிலே வைத்துக்கொள் என்றார். உடனே கர்ணன் ஆள்காட்டி விரலை எடுத்து வாயிலே வைத்துக் கொண்டான். வாயிலே வைத்துக் கொண்ட உடனே அந்த பசியானது தீர்ந்தது. தர்மர் பார்த்தார், என்ன இது, உணவால பசி தீரல, ஆள்காட்டி விரலை எடுத்து வாயில வைத்த உடனே பசி தீர்ந்ததே, என்ன காரணம் தேவேந்திரா என்று கேட்டபொழுது தேவேந்திரன் சொல்லுகிறார், தர்மராஜா, கர்ணன் யாருக்கும் சாப்பாடு போட்டதில்லை, ஆனா துரியோதனை ஒரு நாள் தவறாம இருபத்தி நாலு மணி நேரம் சோறு போட்டவன் துரியோதனை. ஒரு முறை முனிவர்களும் மன்னர் படைகளும் அஸ்தனாபுரத்துக்கு உள்ளே வருகிற பொழுது துரியோதன் நடத்துகின்ற அன்னதான சாலை எங்கே இருக்கிறது என்று கேட்டார்கள். அப்பொழுது மாளிகையினுடைய மேல் பகுதியில் நின்று கொண்டிருந்த கர்ணன், அதோ தெரிகிறதே அந்த மாளிகை தான் என்று கர்ணன் சோறு போடுகின்ற அன்னதான சாலையை இந்த ஆள்காட்டி விரலாலே சுட்டி காண்பித்து அவர்களுக்கு தெரிவித்தான். இவன் சாப்பாடு போடலினாலும் சாப்பாடு போடுற இடத்தை அவர்களுக்கு ஆள்காட்டி விரலாலே சுட்டி காட்டி தெரிவித்ததனாலே இந்த பசியை தீர்க்கக்கூடிய வல்லமை அந்த ஆள்காட்டி விரலுக்கு வந்து சேர்ந்தது. நாம சாப்பாடு போடலினா கூட சாப்பாடு போடுகிற இடத்தை காட்டுவதே, அங்கதான் சாப்பாடு போடுறாங்க என்று காட்டுவதே நாம் அன்னதானத்தை வழங்கிய பலனை கொடுக்கும். ஒருத்தர் சாப்பிடுகின்ற பொழுது அவர்களுக்கு வாழை இலை கொடுத்தாலே அவர்களுக்கு உணவு வழங்கிய பலனை தரும். சாப்பிட்ட இலையை எடுத்தால் அறுசுவை உணவு கொடுத்த பலனை தரும். ராஜசூயாகத்துல எல்லாரும் ஒரு ஒரு வேலையை செய்யறாங்க. பகவான் கண்ணன் ஒரு நாளைக்கு ரெண்டு கோடி பேர் மூன்று கோடி பேர் ஏழு நாள் நடத்திய தர்மம் நடத்த ராஜசூயாகத்துல சாப்பிட்டாங்க. அவ்வளோ பேரும் சாப்பிட்ட இலையை எடுத்தது பகவான் கண்ணனே, இலையை வழங்கியதும் கண்ணனே, சாப்பிட்ட இலையை எடுத்ததும் கண்ணனே. அப்பேற்பட்ட இறைவனே ராஜசூயாகத்திலே ராஜசூயாகத்திலே எல்லாரும் உண்ட உணவினுடைய இலை எடுத்தார். ஏன்னா இலையை எடுப்பது அறுசுவை உணவை வழங்கிய புண்ணியத்தை தரும். எப்பேற்பட்ட பாவமா இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட தவறா இருந்தாலும் சரி, பசியோடு இருக்கின்ற ஒருவருக்கு உணவு வழங்குகின்ற பொழுது அந்த பாவமானது தீர்ந்துவிடும். திருமூலர் சொல்றார், அகரம் ஆயிரம் அந்தணர் கீரன் சிகரம் ஆயிரம் செய்து முடிக்கிலன் பகரும் யானை பகற்பொழுது உணவிற்கு நிகரில்லை என்பது நிச்சயம் தானே. ஒருவேளை உணவை ஒரு ஞானிக்கு ஒரு மகானுக்கு ஒருவேளை உணவு மத்திய வேளை உணவு வழங்குவது ஆயிரம் ஆயிரம் கோயில்களை கட்டி கும்பாபிஷேகம் செய்த பலனை தரும். பல தானங்களை பிராமணாக்களுக்கு வழங்கினால் என்ன புண்ணியம் கிடைக்குமோ அப்பேற்பட்ட புண்ணியமானது கிடைக்கும் ஒரு ஞானிக்கு பகல் வேளை உணவு வழங்குவது. அப்படிப்பட்ட புண்ணியமான பணியை அற்புதமாக செய்தால் அவ்வளவு பலன் கிடைக்கும் என்று திருமூலர் திருமந்திரத்துல சொல்லுகின்றார். அப்படி கர்ணனுடைய பசி திருந்தி இன்னும் கொஞ்சம் தூரம் போனா நரகத்துடைய காட்சியெல்லாம் பார்க்கிறார் தர்மராஜா. தம்பிகள்லாம் நரகத்துல இருந்து அவஸ்தைப்படுறாங்க. தர்மர் பார்க்கிறார், என் தம்பிகள்லாம் ஏன் நரகத்துல இருக்கிறாங்க, நான் என்ன தவறு செய்தேன், ஏன் எனக்கு இந்த நரக காட்சி கிடைக்குதுன்னு சொல்றார். அப்பொழுது தேவேந்திரன் சொல்லுகின்றார், தர்மராஜா, மகாபாரத யுத்தத்திலே பதினைந்தாவது நாள் சண்டையிலே பீமன் அஸ்வத்தாமன் என்ற யானையை கொன்றதை அஸ்வத்தாமனை கொன்றதாக போய் குரு துரோணாச்சாரிய இடத்திலே உரைத்தார். இது உண்மைதானா என்று கேட்பதற்காக துரோணாச்சாரியர் உன்னிடத்திலே வருகிற பொழுது நீ அஸ்வத்தாமன் இறந்தது உண்மைதான் என்று இப்படிதான் நீ சொல்லியிருக்கணும். அஸ்வத்தாமன் இறந்தான், ஆனால் அது யானை என்று உண்மையை மாற்றி சொன்னாய். அப்பொழுது கண்ண பரமாத்மா யானை என்ற சொல் கேட்காதபடி சங்கநாதம் செய்தார். நீ கண்ணா, நீ சங்க ஊதாதன் தடுக்கல, நீ உன்மேல் பழி வரக்கூடாது என்று சுயநலமாக உண்மையை சொன்னதனாலே பொய் சொன்ன பலனை உனக்கு கொடுத்தது. அதனாலதான் இந்த நரகத்தினுடைய காட்சியை நீ காணுகிறாய் என்று சொல்லி அதற்கு பிறகு அந்த காட்சியை நீக்கி அனைவரும் சொர்க்கத்திலே இருக்கின்ற காட்சியை காட்டினார். இப்படி தானத்திலே சிறந்தது அன்னதானம். அன்னதானத்தை போல ஒரு சிறந்த தானம் வேற எதுவுமே கிடையாது. எப்பேற்பட்ட பாவமா இருந்தாலும் அந்த பாவத்தை தீர்க்கக்கூடிய வல்லமை பெற்றதை அன்னதானம். ஸ்ரீமதே ராதாரமண கோவிந்தா.